ஆய்வு பண்ணியிருக்காங்க. செப்பாக்கம் பகுதியில் நடிகர் கமலஹாசன் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே சுகாதார சீர்கேடு நிலவுது, ஒட்டு மொத்தமாக ஊரே காலி செஞ்சு போகிற நிலைமை, மீன் வளமும் பாதிக்குது, கழிமுகமும் தூர்ந்து போகுதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கீங்க?
எண்ணூர் கழிமுக பகுதியில் நமக்கு வந்து கொசஸ்தலையாறும் எண்ணூரும் நம்ம கழி துவாரம் இருக்கு. கொசஸ்தலையாறு பக்கிங்காம் கேனல் கலக்கின்ற இடம் வந்து எண்ணூர் முகத்துவாரம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே உள்ள அந்த L&T and then KPL Kamaraj port இவர்களோட இணைந்து அந்த பக்கிங்காம் கால்வாயை வந்து தூர்வாருன்ற பணி வந்து மேற்கொள்ளப்பட்டது. இப்பயும் பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்திருக்கிற 2-3 கம்ப்ளைண்ட்டை வந்து கடந்த வாரம் வருவாய் கோட்ட ஆட்சியர் போயிட்டு அந்த இடத்துல வந்து இன்ஸ்பெக்ஷன்ஸ் பார்த்து எந்த இடத்துல வந்து நீர் அடைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு போட்டு தொடர் பணி வந்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணி வந்து தொடர்ந்து வந்து சரிவர நடைபெறுகிறதா என்பது கண்காணிக்கப்படும். நன்றி.
சாம்பல் கழிவுக்கு என்ன நடவடிக்கை மேற்கொண்டு கொட்டப்பட்டு வர சாம்பல் கழிவு?
இது எல்லாமே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு தகவல் சொல்லியிருக்கோம். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் இன்ஸ்பெக்ஷன் பார்த்து எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு அறிவுறுத்தியிருக்கு.
மேடம், அப்புறம் கும்மிடிப்பூண்டி ஜிஹெச்சில் ஈவினிங் ஒரு 3 மணிக்கு மேலே டாக்டர்ஸ் இருக்கிறது இல்லை. நைட் டியூட்டி டாக்டர்ஸ் கிடையாது. ஏகப்பட்ட பேர் ஜுரம் தான் வந்து இங்கே வந்து சென்னை போக வேண்டியதாக இருக்குது. ஜுரம்.